வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சகோதர சகோதரிகளே, இன்று நான் இப்போ ஒரு நல்லதோ கட்டத்துல இப்போ சிந்தனை செலுத்த போறோம். உடல் உயிர் அமைப்பும் அதனுடைய இயக்கமும் பற்றி நான் தொடங்கி வைக்கிறேன். அதன் பிறகு ஐயா அவர்கள் பேசுவார்கள். ஆண்கள் உற்பத்தி பெண்கள் உற்பத்தி பற்றி டாக்டர் ஐயா அவர்கள் உங்களுக்கு சொன்னார். யோக சாஸ்திரத்துல சரநூல் சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. சரநூல் என்றால் சுவாசம், வலப்புறம் இடப்புறம் சுழிமுனைன்னுட்டு வலப்புற ஓடும்போது அதை பிங்கலை சூரியகலைன்னு சொல்லுவாங்க, இடப்பக்கம் ஓடும்போது சந்திரகலைன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு தகுந்தவாறு உடல்ல வலப்புறம் ஓடும்போது சூடு அதிகரிச்சுட்டே இருக்கும். அது ஓரளவு வந்த உடனே தானா மாறிடும். நீங்க பார்த்தீங்கன்னா காலையில இருந்து மாலை வரைக்கும் எத்தனை தடவை இந்த கார்ல நீங்க போறீங்களே, டிரைவர் இங்க கிளச்சு மாத்துறாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த எவ்வளவு வேகம் போகணும், எவ்வளவு சக்தி அதுக்கு தேவை இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த கிளச்சு மாத்துறாங்க பாருங்க. அதே போல நமக்கு உடலுக்குள்ளாக இறைவனுடைய ஆற்றல் சூடு கொஞ்சம் அதிகரிச்சுன்னா உடனே சந்திரகலை ஆரம்பிச்சிடும். அப்ப அதுக்கு தகுந்தவாறு ரசாயனங்கள் குணாதிசயங்கள் எல்லாம் வரும். அது மாத்திரம் இல்லாத கருத்தரிக்கும் காலத்துல கருப்பையில அந்த வித்து விழும்போது இடது பக்கமாக விழுந்தால் பெண்ணும், வலது பக்கமாக விழுந்தால் ஆணும் என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்காக அந்த நேரத்துல உனக்கு ஆண் வேணுமா பெண் வேணுமா என்பதை நிர்ணயிச்சு கொண்டு அதே போல சுவாசத்தை மாற்றிக் கொள்ளலாம் என்ற பயிற்சி தான் சரநூல் சாஸ்திரம். இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எந்த நேரத்துல வேணும்னாலும் மூச்சை மாமா மாத்தோம்னா பயிற்சி இருக்குது. பயிற்சி செய்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும். உதாரணமா வழக்கல்லே நினைவுபட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா தானாக வலப்பக்கம் மூச்சு ஓடும். காலை இப்படி மடிச்சு போட்டுட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் இருந்தா வலப்பக்கம் மூச்சு வந்துடும். இப்படி போட்டா இடப்பக்கம் மூச்சு வந்துடும். இதை டெஸ்ட் பண்ணணும்ட்டு இந்த காயகல்பம் கொடுக்கிற போது சிலருக்கு ஆண் பெண், எங்களுக்கு ஆணே பிறக்கணும்னா என்ன பண்றது, பெண்ணே பிறக்கணும்னா என்ன பண்றதுன்னு கேட்பாங்க. அது பெண்ணுன்னு அது யாரும் கேட்கறது இல்லை.
அதுக்கப்புறம் நான் சிலருக்கு இந்த சயின்டிபிக் ப்ரூஃப் வேணுன்றதுக்காக நான் பலருக்கு சொல்லிக் கொடுத்தேன். என்னன்னா, நீங்க ஒரு 3 மாதம் 4 மாதம் எங்க உட்கார்ந்தாலும் சரி, வலப்பக்கம் கால் வலக்கால மேல வச்சு இடக்கால கீழே வச்சு அப்படி பீடக்காலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி போட்டு உட்கார பழக்கி கொள்ளுதான். இந்த அதாவது வாழ்க்கையில ஜீவகாந்த சக்தி கூட அந்த வழியில ஓடுற போது எடுக்கிற காரியமெல்லாம் வெற்றி ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த முறையில ஒரு 3 மாதம் காலையில ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் பழகிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ பெரும்பாலும் ஒரு நாள்ல பெரும்பாலும் பல பக்கமே ஓட ஆரம்பிக்கும். அப்போ உடல் உறவு கொள்ளும் போது நினைச்சு இந்த வலக்கண் நினைவு வச்சாங்கன்னா தானாகவே மாறிடும், ஆண் தான் பிறக்கும். அதே போல இடக்கண் வச்சா இடது பக்கம் போட்டா பெண் பிறக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது பாருங்க, கருப்பையில நேரா மத்தியில ஒரு கோடு இருந்து அந்த கோட்டுக்கு இப்படி திரும்பினா ஆணு, அப்படி திரும்பினா பெண், இவ்வளவுதான். அந்த அளவுல இயற்கையில அமைப்புகள் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டா ஆண் வேணும்னா ஆணு தான், பெண் வேணும்னா பெண்ணு தான். ஆனா கருத்தரிச்ச பிறகு பழைய பயிற்சி பண்ணாங்கன்னா வராது, அது வேற இது வேற ஆகி போச்சு. அதுக்கு முன்னாடி பழகணும். ஆனா பழகிற போது அவர்கள் அந்த 3 மாசமும் உடல் உறவு கொள்ளாத இருக்கணும். இருப்பாங்களா? அங்கதான் ரெண்டு கஷ்டம். இவங்க விதி பயன் என்ன ஆகுது? பெண்ணு தான் பிறக்கணும், சரி தவறிடுவாங்க. இந்த மாதிரியில பெரிய மாற்றம் இல்லை, சிறு மாற்றம் தான். ஆனா அது ஆணும் பெண்ணும் உற்பத்தி செய்யறதுக்கு இதெல்லாம் மருத்துவ விஞ்ஞானத்திலே வராது. அதை தத்துவ ஞானிகள் அவர்களுடைய பயிற்சி மூலமாக கண்டுபிடிச்ச வித்தைகள் எல்லாம். இன்னொன்று, ஆணு பெண்ணு ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவா விளக்கிட்டாங்க, உறுப்பு வேறுபாடுன்னுட்டு. மேல்நாட்டுல ஒரு இடத்துல நான் பேசும்படியாக இருந்தது. எல்லாம் விஞ்ஞானிகள். அங்க சொன்ன இந்த உருவ வேறுபாடுன்றது அப்படி ஒன்றும் அதிகமாக இல்லை. ஆண் பெண்ணாக மாறலாம், பெண் ஆணாக மாறலாம், மத்தியில கூட. ஏன் ஏன்னா ரெண்டு பேருக்கும் உருவ அமைப்பு ஒன்னாதான் இருக்குது. நரம்புகள் நீளம், அதனுடைய அமைப்பு எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ப்ரொஜெக்ஷன் வெளிப்பக்கமாக அந்த நரம்புகள் நீளும் போது ஆண் குறியாகவும், அது அடங்கி இருக்கிற போது அதுவே தான் மாறுது. ஸ்தனங்களுக்கு அதே நரம்பு பிரிஞ்சு ஸ்தனமாகவும் மாறுது. அப்படி மாறுற போது கருப்பை உண்டாக்கி வரும். வெளியில இருக்கக்கூடிய விதை கருப்பைக்கு இரண்டு பக்கமும் சில முட்டையாக வந்து உருவமே இல்லை, வெளியே வர்றது உள்ள அடங்கி இருந்து தான் சரி. அதாவது உறுப்புகள் கூட வேற இல்லை. இதனாலதான் என்ன ஆகுது, பாதி வயதுல, அதாவது பெண்ணாகவே பிறந்துட்டாங்க. சில சமயம் அந்த ஹார்மோன் கொஞ்சம் மாறி போச்சுன்னா ஆணாக மாறிடுறாங்க. அந்த மாதிரி பல கேஸ் இது வரைக்கும் உலகத்தில் நடந்திருக்கு. ஆணு பெண்ணான கேஸ் அதிகமா பார்க்கல நானு. பெண் ஆணாக மாறின கேஸுங்க பலரை பார்த்துருக்கேன். ஆனா ஆணு பெண்ணாக மாறணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப பேரு அங்க அது ஒரு வேடிக்கை, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, ஹார்மோன் செலுத்துகிறாங்க, பெண்ணாக மாறுறாங்க. அதெல்லாம் கேள்விப்படுற போது உங்களுக்கெல்லாம் விந்தையாக இருக்கும். ஆனாலும் அத தத்துவமும் சயின்ஸ் மாத்திரம் உணர்ந்து கொள்ள வேண்டியதுதான். இல்ல பெண்ணினத்துக்கு இயற்கையாக இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெருமையை பற்றி நினைக்க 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 அவனுடைய ஆட்சியாகவே, ஆட்சி பீடங்களாகவே பெண்கள் இருப்பதை எல்லாரும் உணரலாம். அத்தகைய பெண்மைக்கு ஒரு சமுதாயத்துல ஒரு குடும்பத்துல எந்த அளவு மதிப்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அமைதியான வாழ்க்கை, பின்னால பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடைய நல்ல குழந்தைகள் பேரு, இவைகளெல்லாம் அமையும். நமக்கு என்ன வேணும் இப்போ? சமுதாயம் நல்ல அமைதியாக வாழணும், குடும்பங்கள் நல்ல அமைதியாக இருக்கணும், பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நல்ல முறையில் இருக்கணும். இந்த கூன் குருடு செவிடு அல்லது இந்த கை கால் உறுப்புகள் நிலை மாறியதெல்லாம் கூடாது. இதற்கு இன்னும் சில முக்கியமான காரணம், நமக்கு ஜீவகாந்த சக்தியை கருவமைப்பு, ஆகாரம், எண்ணம், செய்கை, ககனத்தில் சஞ்சரிக்கும் கோள்கள் வரும் சந்தர்ப்பம் முதல் 6 வகையில நமக்கு அஃபெக்ட் ஆகும். அதுல சூரியனும் சந்திரனும் பூமியும் நேர்கோட்டில் வரும்போது கருத்தரிச்சா எப்படியும் குற்றமுடையதா தான் இருக்கும். அது அமாவாசையில நேர்கோட்டில் வருது, பௌர்ணமியில நேர்கோட்டில் வருது. இது நம்ம பெரியவர்கள் என்ன செய்தாங்க, அமாவாசையும் பௌர்ணமியும் விரத நாட்கள் ஆக்கிட்டாங்க. எந்த பௌர்ணமியும் சும்மா கிடையாது நம்ம நாட்டுல. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு பெருமையான ஹோலிடேஸ். ஹோலின்னா ரொம்ப புனிதமான நாளாக்குனாங்க. இன்னைக்கு ஹாலிடே ஆகி போச்சு. அந்த நாள்ல இவனை உடல் உறவு வேணான்னு சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பட்னி கிடக்கணும், மறுநாள் காலையில தான் சாப்பிடணும்னு வச்சாங்க. அதாவது எரியறத பிடுங்கிட்டா கொதிக்கிறது நின்று போகுதுன்றது பழக்கம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாங்க. இத இவங்க என்ன செய்துட்டாங்க உங்களுக்கு தெரியுமே இல்லையா? அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி ரொம்ப பசியா இருக்கிறவங்க முடியாதவங்க பல ஆகாரம், பழம்னா பழ உணவு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னாங்களே. இந்த பல ஆகாரத்தை பல ஆகாரம் ஆக்கி நம்ம அமாவாசை பௌர்ணமியில சாப்பிடுற சாப்பாடு இருந்த பல ஆகாரம், இது சாதாரண சாப்பாடை விட இன்னும் கேடாக இருக்கு. இந்த உண்மைகள் எல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு கடைபிடித்தால் வாழ்க்கை தூய்மையாக இருக்கும், மேன்மையாக இருக்கும், நோயற்றதாக இருக்கும், இன்பமயமாக இருக்கும். எனவே இந்த மாதிரி உடலமைப்பை பற்றியும் அதுல உள்ள உயிர் ஓட்டம், சந்திரன் ஒட்டிய உயிரோட்டமும் இவைகளெல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் இயற்கைக்கு மதிப்பு கொடுத்து அந்த வழியே நாம் வாழத்தான் இறை வழிபாடு. இயற்கை தான் இறைவன். அவன் வழியே முரண்பாடு இல்லாத நாம் செயலாற்றி வாழக்கூடியதுதான் இறை வழிபாடு. அந்த வழிபாட்டு முறை அறிந்து ஒவ்வொருவரும் வாழ்க்கையில உணர்ந்து விளைவறிந்து செயலாற்றி எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை இப்போ முடிவு செய்கிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.